ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 28/8/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. காலை 6:10 பின்பு தசமி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் மிருகசீரிஷம். இரவு 8:33 பின்பு திருவாதிரை. நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விஷாகம், அனுஷம். பொதுவாகவே இன்றைய நாளில், அதாவது 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கும் 10ஆம் தேதி பிறந்தவர்களுக்கும் 19ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். ஆனால் 28ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய, நிதானத்தை கையாள வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமையுது. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 8. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களையும் ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களையும் சந்திக்க முடியும். ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஏஜென்சி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்றங்கள் அதிகரிக்கும். கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்ற பழமொழியை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க கன்னி மூல கணபதியை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் சேரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் கடன் தொல்லை மூலமாக கௌரவம் பாதிக்கப்பட்டவங்க, கலக்கம் உள்ளவர்களுக்கு நல்லதொரு விளக்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வாழ்க்கையில் இனிமேல் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இடமில்லை என்ற ஒரு குறிக்கோள் அதிகமாகும். பொதுவாகவே உறவு வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது பலப்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பயம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ வரலட்சுமியை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உப ஜெய லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கக்கூடியது, உத்தியோகத்தில் உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடியது, ஒரு சில பேருக்கு கடல் கடந்த பயணங்கள் அமையக்கூடிய நல் வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நீர் அடித்து நீர் விலகாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க தேவி விஷாலாட்சி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் மிகுதியாகக்கூடிய நாள். அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் குதூகலம் மிகுதியாகக்கூடியது. கடந்த காலங்களில் உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ பிரிந்து இருந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியம் இவையெல்லாம் இன்றைய நாளில் நல்லபடியாகவே நடக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் லட்சியம் உள்ளவனுக்கு வெற்றி நிச்சயம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க ஸ்வர்ண தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கனவுகள் பலிதமாகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் காணாமல் போன பொருள் ஒன்று, களவு போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு உண்மையான அல்லது நன்மையான காதல் உருவாகக்கூடிய சூழல் மென்மையாக ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பசியோடு உள்ளவனுக்கு விரதம் புரியும், பட்டினியோடு வாழ்பவனுக்கு கடவுளே தெரியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சூலாயுத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது நல்ல நல்ல நட்புகளை, நல்ல நல்ல நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உறவு வகையில் யதார்த்தமான உறவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பொதுவாகவே உறவுகள் வரவிருந்துன்னு வைங்களே, அதில் செலவு அப்படிங்கிற விஷயம்தான் நமக்கு தெரியும். ஆனால் அதே உறவுகள் மூலமாக வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதில் கவனம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஏழுமலை ஆண்டவரை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத விட வருமானங்களுக்கு மேலான வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். சகோதரி வகையில் சுப செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரசனாக வாழ்வதை விட மனுஷனாக வாழ்வது நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கண்டியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒற்றுமை பெருகக்கூடிய நாள். அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒரு குடும்பத்தில் ஒரே இடத்துல இருந்தால் கூட, ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட ஆளாளுக்கு ஒரு அளவேசி வச்சுக்கிட்டு அவங்கவுங்க கவனம் வேறு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? அப்படி இல்லாமல் தன்னுடைய கணவர், தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள் அப்படிங்கிற பாசமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடவுள் பக்தி இருந்தாலும் கடுகளவாவது புத்தி இருக்கோணும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கற்பக விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு குதூகலம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது குடும்பாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு மறுமணமில்லாத திருமணமாக உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தினசரி வாழ்க்கையில் யோசிப்பு முக்கியம், திருமண வாழ்க்கையில் நேசிப்பு முக்கியம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடியது, நீதிமன்ற வழக்குகள் சாதகமாவது, வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாவது, இந்த மாதிரி நன்மையான விஷயங்கள் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முக்கணமும் எக்கணமும் சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க காவல்பட்டி காளி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது நன்மையான செய்திகளும் நல்ல செய்திகளும் இன்றைய நாளில் நல்லபடியாகவே கிடைக்கும். ஒரு சில நல்ல காரியங்களை தலைமையேற்று நடத்தக்கூடிய பக்குவங்கள் மிகுதியாகும். வீட்டு உபயோகப் பொருள் விற்பனை செய்கிறவங்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குடும்பம் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க லோகேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அச்சங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அச்சம் இல்லாமல் செயல்பட்டு உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமானங்களும் வெற்றி வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவில் உள்ளவர்களையும் உதவி செய்தவர்களையும் மறக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அக்னிபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசி நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரே மாதிரியான கிரக நிலைகள் இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.